Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான வித்தியாசமான ஒரு sambar தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ஒர்க்குக்கு போகிறவங்க, அதே மாதிரி கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விடுறவங்க, பேரண்ட்ஸ்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மார்னிங் sambar வைக்கிறதுனாலே பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. அது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் வேலையும் அதிகமாக இருக்கும். ஆனால் நான் பண்ணுற மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ் போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோஸை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் எப்படி sambar பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். உள்ளே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் நான் சொல்கிறது உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அதனால தான் சொன்னேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு. ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த sambar பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா எந்த துவரம்பருப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் இருக்கிற துவரம்பருப்பு வாங்கிக்கலாம், இல்லை ரேஷனில் இருக்கிற துவரம்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடையில் இருக்கிற துவரம்பருப்பு தான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் அளவு ரேஷியோ பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு மட்டும் தான் அதிகமாக சேர்க்கணும், மற்ற பொருள்லாம் கம்மியாக சேர்த்தாலே போதும். கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி வந்து கண்டிப்பாக போடணும், அப்போ தான் sambar வந்து கொஞ்சம் கொழ கொழுப்பு தன்மை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்து ஃபஸ்ட்டு மொத்தமாக தான் வறுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வறுத்துக்கலாம் லைட்டாக. ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கலர் மாறுற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும் போது ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தான் வறுக்கணும். கலரும் மாறக்கூடாது, லைட்டாக தான் அந்த பொருள் எல்லாமே வறுக்கிற மாதிரி வறுத்துக்கணும். அதிக நேரம் வறுத்துட்டாலும் கலரும் மாறிடும். அதே மாதிரி கொஞ்சம் நம்ம போட்ட பொருள் எல்லாமே கசப்பு தன்மையே வந்துடும். அதனால லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. தனியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தனியா போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் தூக்கி கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் sambar சாப்பிட்றதுக்கு. சீரகம் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் கிட்ட, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு மட்டும் தான் அதிகமான குவான்டிட்டி போடணும், மற்ற பொருள் எல்லாமே ஒரு ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக ஸ்லோலே தான் இருக்கணும். இதை வறுக்கும் போது ஹையில் மட்டும் வச்சிடாதீங்க, போட்ட பொருள் எல்லாமே கருகிடும். அரிசி வந்து டக்குன்னு நம்ம கலர் மாறிடும். அதனால் பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி கரண்டியில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் நான் அதிகமாக சேர்க்கறதுனால மிளகு வந்து கம்மியாக தான் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து மிளகு அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் காஞ்ச மிளகாய் கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அதனால மிளகை குறைச்சிட்டு காஞ்ச மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த அளவு போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஒரு பத்து அந்த மாதிரி போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீர் மிளகாய் போடும்போது காரம் இருக்காது, ஆனால் கொஞ்சம் கலராகவும் இருக்கும். போட்டிருக்க பொருள் எல்லாமே திரும்பவும் கரண்டியில் ரெண்டு நிமிஷம் கிட்ட அதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. அதே மாதிரி கரண்டியை வந்து எடுத்துடாதீங்க. அரிசி வந்து கருக ஆரம்பிச்சு சீக்கிரமாகவே. ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோலே வச்சுட்டு இதே மாதிரி வறுத்துனீங்கன்னா போதும், ஈக்குவலாக எல்லாமே நமக்கு வறுத்துரும். பருப்புலாம் சூடாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக தான் நான் கை வச்சு பார்த்தேன். பருப்பு சூடாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளியும் சேர்த்துட்டு இதோடய மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். நம்ம sambar வைக்கும்போது பார்த்திங்கன்னா புளியை வந்து லைட்டாக கரைச்சி ஊற்றுவோம். ஆனால் இந்த சாம்பாருக்கு அப்படி பண்ணவே வேணாம். எல்லா பொருளையுமே சேர்த்தாச்சு. ஜஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா போதும், sambar சீக்கிரமே ரெடி ஆகிடும். சூப்பராகவும் இருக்கும். ஒரு ஹோட்டல் சாம்பாரே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும் இந்த sambar. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் இந்த sambar தான் நான் அடிக்கடி வைப்பேன். அதுவும் இந்த மாதிரி முறையில் தான் நான் செய்வேன். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சீக்கிரமும் வேலை முடிஞ்சிடும். ஸ்கூலுக்கு போகிறதுனால டக்கு நம்மளால் மார்னிங் என் செய்யவும் முடியாது. இந்த மாதிரி செய்யவும் சீக்கிரமும் முடிச்சிடலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டவ்வை மட்டும் ஆஃப் பண்ணிடாதீங்க. இது எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக வறுக்கிறீங்களோ இந்த பவுடர் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு போட வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதை லைட்டாக வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிட வேண்டியதுதான். உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை அந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். வறுக்க வறுக்க அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையும் நல்லா வறுத்து வந்துடும். அதே மாதிரி கட்டி பெருங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டி பெருங்காயம் கூட இதோட சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறதுனால அதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிங்கன்னா போதும். ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளியுமே நல்லா அரைப்பட்டு வரும். புளி போட்டதே தெரியவே தெரியாது. ஃபைன் பவுடராக அந்த புளியுமே நமக்கு அந்த பவுடரோட ஆடாகி வரும். பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க பருப்பு எல்லாம் ஆறிடுச்சான்னு. எனக்கு பருப்பு எல்லாமே ஆறிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதை ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதை எவ்வளோ ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டு மிக்சி ஜார் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக கூட டிவைட் பண்ணி கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து பெரிய ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். அதனால் மொத்தமாக ஒரே ஜாராகவே சேர்த்து மொத்தமாக அரைச்சிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வறுக்கும் போதே உப்பு சேர்த்து வறுத்து நீங்கள் சேர்த்து கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் போட மறந்துட்டேன், அதனால் அரைக்கும் போது நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு இது ஃபைன் பவுடராக இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக குறை குறைன்ற கூட ரொம்ப இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் இந்த பேன் வச்சுட்டு இந்த பேனில் லைட்டாக நம்ம ஆயில் சேர்த்து கடுகு சேர்த்து காஞ்ச மிளகாலாம் பொரிய வச்சுட்டு நம்ம அரைச்ச பவுடரை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா போதும், கெட்டே போகாது. எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கிடையாது. நார்மலாக நம்ம கிச்சன்லேயே வச்சு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி போட்டு அதோடு சேர்த்து வறுத்துருங்க. நீட்டு காஞ்ச மிளகா இருக்கிறதுனால நான் கிள்ளி போட்டிருக்கேன். குண்டு காஞ்ச மிளகா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படியே சேர்த்து கூட வறுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதோட வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பாருங்கள் அந்த மசாலா பொடி, அந்த பொடியை ஃபுல்லாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். இந்த பவுடரை வந்து இதில் வறுக்கும்போது செம்ம ஃப்ளேவராக இருக்கும். சூப்பராக இருக்கும். சொல்லப்போனால் சொல்லவே முடியாது, வீடே மணக்கும் அந்த sambar பொடியோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கரண்டியில் நல்லா ஒட்டாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வு வந்து ஸ்லோலே தான் இருக்கணும். இதை வறுக்கும்போது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி இது ஈக்குவலாக எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம sambar வைக்கும்போது மஞ்சள் பொடி கூட போட தேவையில்லை, எல்லாமே நம்ம இதில் போட்டு வச்சாச்சு. லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த sambar பொடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆறணும், லைட்டாக கூட சூடு இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சூடாக இருந்தாலும் நமக்கு இந்த பவுட்ரு எல்லாமே கெட்டி போக ஆரம்பிச்சிடும், சீக்கிரமே கெட்டும் போயிடும். பவுட்ரு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து ஒரு பாக்ஸில் எல்லாத்தையும் போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இந்த பவுட்ரு வந்து ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நாள் வேண்டாம். ஃப்ளேவர் எல்லாம் நமக்கு போயிடும், ஸ்மெல்லிங் இருக்காது. sambar பொடி எப்போவுமே வந்து மணம் தான் நமக்கு. அதனால் நீங்கள் தேவைப்படும் போது கொஞ்சமாக வறுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம sambar வச்சுக்கலாம். இந்த பவுடர் நான் இதோட விடாமல் நெக்ஸ்ட் இதை வச்சு எப்படி sambar வைக்கலாம் நான் அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். Sambar தேவையான கத்திரிக்காய் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் சின்ன சின்னதாக அந்த மாதிரி ஸ்லைஸாக போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு பெருசாக வேணால் நீட் நீட்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் போடும்போது sambar நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே நமக்கு அந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி காய் எல்லாமே குறுக்கால் குறுக்கால் நான் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து கேரட்டு பீன்ஸு கட் பண்ணி ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் இந்த மூணு காய்கறியை மட்டும் தான் இன்றைக்கி நான் போட்டு sambar வைக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு கூட வச்சுக்கலாம். நான் இந்த மூணு காய்கறி தான் போட்டிருக்கேன். ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் மட்டும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா படபடபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேருங்க. முன்னாடியே சேர்த்துடாதீங்க, கடுகோட டேஸ்ட்டே நமக்கு மாறிடும். அந்த கடுகு பொரிஞ்சால் தான் அந்த குழம்போட டேஸ்ட்டே வரும். கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு sambar வச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த பொடிக்கும் இந்த சின்ன வெங்காயம் போட்ட சாம்பாருக்கும் சொல்லவே முடியாத டேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாக ஆயிலில் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்தளவு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க, இன்னும் sambar மணமோ மணமாக இருக்கும். வெங்காயம் ரொம்ப வதக்காதீங்க, லைட்டாக அந்த மாதிரி வதக்குனா போதும். நெக்ஸ்ட்டு மூணு தக்காளி பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் இந்த தக்காளி ரெண்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் காய்கறி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம மேக்ஸிமம் sambar வைக்கணும்னா என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறிலாம் போட்டு அந்த பருப்பு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் sambar வைப்போம். ஆனால் அதை விட டேஸ்ட்டாக இந்த sambar இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். போட்டிருக்க வெஜிடபிள்ஸ் ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் sambar பொடி பவுடர், அதை தேவையான அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் sambar அதிகமான குவான்டிட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதிகமான குவான்டிட்டி sambar வைக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். கரண்டியில் வந்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா அந்த காய்கறி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம காய் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பவுடர் அரைக்கும் போது மஞ்சள் தூள் போட்டிருந்தோம், அதே மாதிரி உப்பு நம்ம போட்டிருந்தோம். பட் காய்கறி நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு அந்த உப்பு இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டும் வரும். உப்பு இல்லைன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்காது. அந்த பவுடருக்கு ஏற்ற அளவு தான் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தேவையான கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கரண்டியில் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக தான் இருக்கும் இந்த sambar. ஆனால் இது கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாகிடும். கொதிச்சு கொதிச்சு நமக்கு வரும்போது நல்லாவே திக்காகிடும் இந்த sambar. தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சுக்கலாம். தட்டு மூணுனோடனே ஒரு நிமிஷம் கழித்து இதை நீங்கள் எடுத்துகிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும், அடியில் போய் தங்கிடும். தங்கும் போது லைட்டாக sambar பிடிக்கவும் ஆரம்பிக்கும். அதனால் ஒரு நிமிஷம் கழித்து தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். sambar மட்டும் செஞ்சு காமிச்சா எப்படி, தொட்டு சாப்பிட்ற இட்லி வேணும்ல. அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மினி இட்லி நான் ஊற்றிருக்கேன். அந்த மினி இட்லியோட இந்த sambar சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் முன்னாடியே நான் வந்து இட்லிலாம் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ sambar கொதிக்கட்டும், அதுக்குள்ளே ஒரு பக்கம் இட்லியெல்லாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த sambar காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இட்லி தான் சூப்பராக இருக்கும். தோசையும் நல்லாயிருக்கும், பட் அதை விட இட்லி தான் சூப்பராக இருக்கும். sambar தட்டு போட்டு மூடி ரொம்ப நேரம் ஆகுது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது இன்னும் நல்லா கொதிச்சு வரும்போது sambar நல்லாவே திக்காக கெட்டியாகிடும். பருப்பே வேக வைக்காமல் வீட்லேயே அரைச்ச பொடியில் நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சுருக்கோம் sambar ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த sambar கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா மனமோ மன சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். வீடெல்லாமே அந்த சாம்பாரோட ஸ்மெல்லிங் தூக்குங்களை அடுத்து எப்போ சாப்பாடு போடுவீங்க அப்படின்ற மாதிரியே இந்த சாம்பாரோட ஸ்மெல்லிங் உங்களை தூக்கி இழுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் சொல்லவே முடியாது, அந்தளவு தூக்கி விட்டுச்சு. sambar ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. தட்டு போட்டு மூடி மூடி காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. முன்னாடிக்கு sambar பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. அப்படியே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டுற வேண்டியதுதான். செம்ம வாசனையான sambar. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சாம்பாரை நீங்கள் எந்த ஹோட்டலுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஹோட்டல் சுவையோடு சூப்பராக இருக்கும்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை தூவி அப்படியே இறக்கிட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. sambar டேஸ்ட்டு இன்னும் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். sambar ரெடி ஆகிடுச்சு. மினி இட்லியோட ஷேர் பண்ணி இதை சாப்பிட வேண்டியதுதான். நான் வந்து இன்றைக்கி இந்த சாம்பாரோட மினி இட்லியோட ஷேர் பண்ண போகிறேன் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நார்மல் இட்லி, இந்த மாதிரி மினி இட்லி, தோசை எது வேணாலும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஆனால் அந்த மினி இட்லியோட சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த சாம்பாரோட ஒரு ஒரு வாய் இந்த இட்லி போகும்போது சொல்லவே முடியாத டேஸ்ட்டு அந்தளவுக்கு இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஒர்க்குக்கு போகிறவங்க, அதே மாதிரி ஸ்கூல் டைம் கிளம்புறவங்க, மார்னிங்கில் வேகமாக வேலை செய்யணுன்றக்காக sambar வந்து குயிக்காக எப்படி ஈஸியாக செய்யலாம்னு என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த sambar பார்த்திங்கன்னா ஹோட்டலில் செய்கிற சாம்பாரே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டுமே. என்னோடய ஸ்டைலில் மணக்க மணக்க sambar ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.